அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்று நாம் பார்க்க போகின்ற ஊர் சவுதி அரேபியாவினுடைய கோஸ்டல் ஆஃப் ரெட் சீயில் வெஸ்ட் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய Yanbu. இந்த யன்புவை நாம் மூன்றாக பிரிக்கலாம். Yanbu அல் பஹர், அதே போன்று அஸ்ஸினாயா, அதே போன்று அன் நஹல் என்ற ஊரும் இதில் அடங்கும். இந்த மூன்று இடங்களும் மிக பழமையான ஒரு ஊராக கருதப்படுகின்றது. அதே போன்று இங்கு மூன்று பகுதிகளாக பிரித்தாலும் மூன்று பகுதிகளிலும் மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இங்கே கடலோரங்களும் corniche, historical area, old town, coral stone roads, souk market, traditional seats, அதே போன்று ட்ரெடிஷ்னல் ஹவுசஸ் அனைத்தும் இருக்கிறது. மிக முக்கியமாக Hejaz ஆர்கிடெக்சரோடு கட்டப்பட்ட பழங்காலத்து கட்டிடங்கள் இங்கே அழகாக இருக்கின்றது. அதே போன்று மியூசியம்ஸ், பழமை வாய்ந்த ரோடுகள், பழமை வாய்ந்த கடை தெருக்கள் என அரேபியர்களினுடைய பழங்காலத்து வாழ்க்கை முறையை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய ஆயிரத்தி நானூறு வருடங்கள் பழமையான மார்க்கெட்டுகள், அதே போன்று அவர்கள் பயன்படுத்திய பொருட்களும் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே நாம் சென்று பார்வையிடுவதற்கு எந்த டிக்கெட்டுகளும் தேவையில்லை. அதே போன்று இந்த ஊரை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் எங்குமே பழைய கட்டிடங்கள், அதே போன்று சிதிலமடைந்த சிதிலமடையாத கட்டிடங்கள் அனைத்தும் பாதுகாக்கப்பட்டு சவுதி அரசாங்கத்தால் அது கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இது மிகவும் பழமை வாய்ந்த ஊர். எகிப்து, சூடான் போன்ற பகுதிகளிலிருந்து போர்ட் வழியாக இங்கே உம்ராவிற்கு வரக்கூடியவர்கள் இங்கே இந்த வழியை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதே போன்று ஷாம் தேசத்திற்கு வியாபாரத்திற்கு செல்லக்கூடியவர்களும் மக்காவிலிருந்தும் மதீனாவிலிருந்தும் ஷாம் தேசத்திற்கு செல்லக்கூடிய மக்கள் இங்கே வந்து தங்கி இங்கே தங்களுடைய வியாபாரங்களை பார்த்து கொண்டும் அதே போன்று ஓய்வெடுத்து கொண்டும் செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், இஸ்லாம் இங்கு வருவதற்கு முன்பாகவே இங்கே அவர்கள் அந்த மக்காவை வலம் சுற்றி வருவதற்காக அவர்கள் பில்கிரிம்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து போவது வழக்கமாக இருந்திருக்கிறது. அவர்கள் இங்கே தங்கி சென்ற அந்த இடங்களைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து வருகின்றோம். இங்கிருந்து மதீனாவை நீங்கள் எடுத்துக்கொண்டால் சுமார் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர்களும், பத்ரை எடுத்துக்கொண்டால் சுமார் நூறு கிலோமீட்டர்களும் தூரம் இருக்கிறது. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்டிடங்கள் யன்புவில் இருக்கக்கூடிய பத்தொன்பதாவது நூற்றாண்டில் இருந்த அந்த கட்டிடங்கள். இதை சவுதி அரசாங்கம் பாதுகாத்து வருகிறது.
இந்த ஊரிலே இஸ்லாம் வருவதற்கு முன்பும் இஸ்லாம் வந்ததற்கு பின்பும் யுத்தங்கள் நடந்திருக்கிறது. அதே போன்று இங்கே இருக்கக்கூடிய அல் சுவர், அல் நஹல் போன்ற ஊர்களெல்லாம் பழமை வாய்ந்த ஊர்களாக கருதப்படுகிறது. அதிலும் முக்கியமாக அல் சுவர் என்ற ஊர் ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறாம் அந்த வருடங்களிலே ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நான்கில் இங்கே ஹப் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த ஊரை நீங்கள் பார்த்து கொண்டால் Hejaz ஆர்கிடெக்சரில் கட்டப்பட்ட பழைய கட்டிடங்கள் கொண்ட ஓல்டு டவுன் என்று இதை சொல்லுவார்கள். இங்கே சென்று பார்ப்பதற்கும் எந்த டிக்கெட்டுகளும் தேவையில்லை. இங்கே அதிகமான கடைகளும் அதே போன்று சூக் மார்க்கெட்டுகளும் இங்கே இருக்கிறது. இப்பொழுது நாம் பார்ப்பதுதான் அந்த வேர்ல்டு வார் ஒன்று அந்த சமயத்தில் மக்கள் வாழ்ந்த அந்த கட்டிடங்கள். இதுக்கு பக்கத்தில் தான் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், தாமஸ் எட்வர்ட் லாரன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆஃபீஸருடைய வீடும் இங்கு இருக்கிறது. அதையும் சவுதி அரசாங்கம் பாதுகாத்து கொண்டு வருகிறது. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல். ஓல்டு டவுனுக்கு பக்கத்திலேயே இந்த பள்ளிவாசல் இருக்கிறது. இது காலையில் நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் இதே போன்ற தோற்றத்தில் இருக்கும். இரவு நேரத்தில் இதே போன்ற ஒரு தோட்டத்தில் இது காணப்படும். மிக அழகான ஒரு சிறிய ஒரு ஊர். இங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன தெருக்களில் நாம் நடந்து சென்றால் இதே போன்ற வீடுகளை நாம் பார்க்கலாம். திகில் ஊட்டக்கூடிய மிக ஒரு பயங்கரமான தோற்றம் கொண்ட வீடுகளை நாம் சின்ன சின்ன தெருக்களில் நாம் பார்க்கலாம். இங்கே யாரும் வசிப்பதில்லை. அதே போன்று இங்கு யாரும் நடமாடுவதும் இல்லை. இவர்தான் தாமஸ் எட்வர்ட் லாரன்ஸ். இவர் உலக யுத்தம் வேர்ல்டு வார் ஒன்னின் போது பிரிட்டிஷ் இன்டெலிஜென்ஸினுடைய ஆஃபீஸராக இருந்தார். அரபு தேசம் அரபுகளுக்கு மட்டும்தான் என்று சொன்னவர்தான் இந்த லாரன்ஸ். துருக்கியில் இருக்கக்கூடிய உஸ்மானிய ஹிலாஃபத் ஓட்டமன் எம்பையரின் சவுதியினுடைய ஷெரீஃப் ஹுசைன் மற்றும் ஃபைசலுக்கு ஆதரவாக நின்று சண்டையிட்டவர். இதுதான் அக்கபா என்று சொல்லக்கூடிய ஜோர்டானுடைய அந்த பார்டரில் அமைந்திருக்கக்கூடிய இடத்தில் நடந்த அந்த யுத்தத்தினுடைய சவுதி படையினர். இங்கே அக்கபாவிலே அவர்கள் அந்த ஒட்டமன் எம்பையருக்கு எம்பையருக்கு எதிராக சண்டையிட்டு அவர்கள் கைப்பற்றி வெற்றி அடைந்தார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலே இந்த வெற்றி நடந்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் தெரிவிக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், சவுதி அரசாங்கம் என்பது இப்பொழுது அமைந்தது தான். அதற்கு முன்பாக இதை நஜிது இடம், அதே போல் ராஷிதி எமரே எமிரேட்ஸ், அதே போல் ஹிஜாசி எமிரேட்ஸ் என்று நிறைய பகுதிகளாக நஜ்ரான் என்றும் யமன் என்றும் அப்படி பிரிப்பாங்க. இதில் வந்து இந்த யன்பு என்பது கிங்டம் ஆஃப் Hejaz என்று சொல்லக்கூடிய அந்த கிங்டமுக்கு கீழாக இருந்தது. அப்பொழுதுதான் இந்த தாக்குதல் நடைபெற்றது. இதுதான் அந்த லாரன்ஸ், தாமஸ் எட்வர்ட் லாரன்ஸினுடைய வீடு. இது இப்பொழுதும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இது அதற்கு பக்கத்தில் இருந்த அந்த வீடுகள். அதே போல் எம்போவை பொறுத்த வரைக்கும் இங்கே ஸ்கூபா டைவிங் என்று சொல்லக்கூடிய அந்த கடலுக்குள்ளா உள்ளாக செல்வது, கோரல் காட்சிகளை பார்ப்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஸ்கூபா டைவிங் என்று சொல்வார்கள். அதுவெல்லாம் எம்புவில் இருக்கக்கூடிய ஒரு சில ஏரியாக்களில் நாம் என்ன செய்யலாம், நாம் சென்று பார்க்கலாம். இதற்கான பதி முன்பதிவுகள் எல்லாம் நாம் அந்த கடைகளில் செய்ய வேண்டும். போன்று ஆயிரத்தி எண்ணூற்றி பதினொன்றாம் வருடங்களில் பேட்டில் ஆஃப் யன்பு நடைபெற்றது. அல்பேனிய நாட்டிலிருந்து முகமது அலி பாஷா என்று சொல்லக்கூடிய அவருடைய மகன் இப்ராஹிம் பாஷாவை அவர் அனுப்பி வைக்கிறார். இவர் ஒட்டமன் எம்பையனுடைய தளபதியாக இருந்தார். பத்தாயிரம் வீரர்களோடு யாம்புவை வந்து அடைந்து அவர்கள் சண்டையிட ஆரம்பித்தார்கள். அப்பொழுது யம்புவில் எழுபது முஸ்லிம்கள், சவுதியை சார்ந்த எழுபது முஸ்லிம்கள் மட்டும்தான் அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் அப்படியே சரணடைந்தார்கள். அந்த நேரத்தில் சவுதியிலே எந்த பெட்ரோலோ அல்லது வேறு எந்த வளங்களும் கிடையாது. ஆனால் அவர்கள் சண்டையிட்டது தௌஹீதுக்கு எதிராக என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எஜிப்திலிருந்து அப்படியே ஜித்தா, மக்கா, மதீனா, தாயிஃப், அதே போல் யன்பு, ரியாத், அதே போல் திரியாவுக்கு வந்தார்கள். திரியாவிலே ஆறு மாதங்கள் தங்கினார்கள். ஒரு வருடமாக அவர்கள் அநியாயம் செய்தார்கள். கப்ரு, அதே போல் இணை வைப்பு, சூஃபிசம் எல்லாம் அந்த காலத்திலே தலை விரித்து ஆடியது. நஜித் என்றைக்குமே அவர்களுடைய ஒட்டோமன் எம்பையனுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததே கிடையாது. அன்றைக்கு திரியாவினுடைய தலைவராக இருந்த அப்துல்லா இப்னு சவுத் அவர்கள் திரியாவினுடைய தலைவர். அவர் வெளியே வந்து சொன்னார், என்னை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள், திரியா மக்களை விட்டுவிடுங்கள் என்று. அதை அதற்கு அவர்கள் சம்மதித்தார்கள். பிறகு அவர்கள் விட்டுவிடவில்லை. ஒவ்வொரு வஹாபியினுடைய தலைக்கும் ஐயா அதாவது ஆறு டாலர்கள் என்று அவர்கள் இது பண்ணியிருந்தாங்க. அதற்கு பிறகு அவர்களுக்கு ஐயாயிரம் தலைகள் வரை அவர்களுக்கு முன்பாக வந்து கொட்டப்பட்டது என்று வரலாறுகள் பேசுகின்றது. அதே போன்று அவர்கள் சுலைமான் இப்னு அப்துல்லா யார், அவருடைய வாப்பா யார் அப்படின்னா அப்துல்லா இப்னு முஹம்மது இப்னு அப்துல் வஹாப், அவரையும் அவர்கள் என்ன செஞ்சாங்க, கொண்டாங்க. சுலைமான் இப்னு அப்துல்லா ஒரு முஃபஸ்ஸிராக இருந்தார்கள். அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அதே போல் அப்துல் ரஹ்மான் இப்னு ஹசன் யார் அவர், அவர் ஃபத்ஹுல் மஜீதினுடைய ஆசிரியர். ஃபத்ஹுல் மஜீத் என்பது கிதாபு தௌஹீதினுடைய விரிவுரை அதற்கு அவர்களையும் என்ன செஞ்சாங்க, பிடிச்சிட்டு போனாங்க. ஈஜிப்டுக்கு அழைத்து சென்றார்கள். அவர்களுடைய குடும்பத்தார்களை கைரோவுக்கு அழைச்சி சென்றாங்க. அங்கே அவர்கள் என்ன செய்யப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய குடும்பம் எல்லாம் விற்கப்பட்டது, தாய் ஒருவருக்கு மகள் ஒருவருக்கு என்று. இப்போது நாம் பார்ப்பது யான்பு எம்போ அல் நஹ்ல். இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரம் வருடம் பழமையான ஒரு ஊர். இங்கே தண்ணீர், அதே போல் மலை, செழிப்பான ஒரு ஊராக இது காணப்படும். இங்கே ஸ்ட்ராபெரி தோட்டங்கள் இருக்கின்றது, நீரோடைகள் இருக்கின்றது. அதே போல் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பழங்காலத்து இரண்டாயிரம் வருடங்கள் பழமையான ஜப்ரியா அல் ஜப்ரியா ஹெரிட்டேஜ் மார்க்கெட்டும் இங்கு இருக்கிறது. இது அல் ஜப்ரியா என்று சொல்வதை விட அல் ஜாபிரியா. அதே போல் இங்கே ஒரு மஸ்ஜிதும் இருக்கிறது, ஜாபிர் இப்னு அப்துல்லா அப்படிங்கிற ஒரு மஸ்ஜிதும் இருக்கிறது. இதுவெல்லாம் இரண்டாயிரம் வருடங்கள் பழமையான ஹெரிட்டேஜ் மார்க்கெட்டாக சொல்லப்படுகிறது. ஷாமுக்கு பயணிக்கக்கூடிய மக்காவாசிகள், மதீனாவாசிகள் இங்கே வியாபாரத்திற்காக அவர்கள் வந்து செல்வதும் வழக்கமாக கொண்டிருந்தார்கள். அவ அங்கிருந்து வரக்கூடியவர்களும் இங்கே வியாபாரம் செய்துள்ளார்கள். அப்போது இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் மிக ஒரு பழமையான ஒரு ஊர். இதையும் சவுதி அரசாங்கம் பராமரித்து ஒரு ஹெரிட்டேஜ் சென்டர்களில் ஒரு சென்டராக இதை பராமரித்து வருகிறது. இதுவெல்லாம் பார்த்திங்கன்னா மணலால் செய்யப்பட்ட கட்டிடங்கள். முழுக்க முழுக்க மணல், அதே போல் தென்னை மர கட்டைகள், அதே போல் பேரித்த மரக்கட்டைகளால் செய்யப்பட்ட ஒரு ஊர். முழுக்க முழுக்க மணல் மற்றும் கற்களால் செய்யப்பட்ட ஒரு ஊராக இருக்கிறது. இங்கேயும் நாம் செல்வதற்கு டிக்கெட்டுகள் எதுவும் தேவை கிடையாது. தாராளமாக நாம் சென்று பார்க்கலாம். மிக ஒரு மலைகள் சூழ்ந்த ரம்மியமான ஒரு அமைதியான ஒரு ஊர். மதீனா வரக்கூடியவர்கள், அதே போல் பத்ர் வரக்கூடியவர்கள் எம்போ அல் நஹ்ல் சென்று பார்த்தால் மிக ஒரு அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்பது அவர்களுக்கு கிடைக்கும். இதுவெல்லாம் அவர்கள் அந்த காலத்திலேயே பயன்படுத்திய நீரோடைகள், அதே போல் நீர்த்தேக்கங்கள், இன்னும் தோட்டங்களும் உள்ளது. அடுத்த ஒரு வீடியோவில் அல்லாஹ் நாடினால் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.